வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. நான் எப்பவும் சொல்கிறது போல் சினிமாங்கிறது நமது சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு தான். சமூகத்தில் நடக்கக்கூடிய பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், சமூக ஏற்றத்தாழ்வுகள், ஆண் பெண் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இது மட்டும் இல்லாமல் அரசியல் நிகழ்வுகள், இதைத்தான் அன்றன்றைய திரைப்படங்களில் வெளிப்படும். அப்படி ரொம்ப அரசியலற்ற திரைப்படங்கள்லாம் காலத்துக்கும் நிற்காது. அந்தந்த கால அரசியலை விமர்சித்து எல்லா காலத்துலேயும் படம் வந்திருக்கு. அது 1950களில் இருந்தே தொடர்ச்சியாக அன்றைய ராஜாஜி ஆட்சியை விமர்சனம் செய்து, காமராஜர் ஆட்சி, பக்தவச்சலம் ஆட்சியை விமர்சனம் செய்து படம் வந்தது. அதற்கு பிறகு திராவிட ஆட்சியை விமர்சனம் செஞ்சு படம் வந்தது. சினிமாக்களில் அரசியலை விமர்சிப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ரெண்டாகவே தமிழ் சமூகத்தில் வந்து இருக்குது. இப்போ மீம்ஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் அந்த ஒரு காலகட்டம் வந்துருச்சு இல்லையா? இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, யூடியூப்ல இந்த மீம்ஸை போட்டு கலாய்க்கிறது அப்படின்னு. இது மிகப்பெரிய அளவில் அரசியல் விழிப்புணர்ச்சியையும் அரசியல் நையாண்டி அந்த சட்டைரிங் அப்படிங்கிற டோனை வந்து அந்த ஒரு கார்டு மூலமாக வெளிப்படுத்திடுறாங்க. அதை வந்து ரொம்ப அழகாக இப்போ நேற்று ஒரு பட்ஜெட் வருதுன்னா உடனே அந்த பட்ஜெட்டில் மக்களுடைய கோபம் என்ன அப்படிங்கிறத காண்பிக்கும் விதமாக அதிகார வர்க்கத்தை நோக்கி நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, குறைந்தபட்சம் நீங்களாம் யார் இப்படி பண்ணுறீங்களே அப்படிங்கிறத ஒரு நையாண்டி டோனில் போடுகிற அந்த கல்ச்சர் இப்போ அதிகரிச்சுட்டு வருது. அது பல நேரங்களில் பொலிட்டிக்கல் அவேர்னஸாக இருக்குது. எனக்கு பொதுவாக அந்த மீம்ஸ் போகிற கல்ச்சரில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஒருத்தவங்களை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி எந்த வித அர்த்தமும் இல்லாமல் அரசியலும் இல்லாமல் அது ஒரு சுகம் காணுகிற ஒரு கூட்டமாக பார்ப்பேன். ஆனால் அந்த மீம்ஸ் பண்ணுறதுலையும் மக்களுக்கு அதை ஒரு செய்தியை மெசேஜை பாஸ் பண்ணுற மாதிரி போடக்கூடிய நண்பர்களும் இருக்கிறாங்கிறதுக்கு ஒரு உதாரணம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை புறக்கணிச்சிருக்காங்க. கேரளா, கர்நாடகான்னு பாஜக ஆளாத மாநிலங்களை எல்லாம் அவர்கள் பேரை கூட சொல்லாமல் ஒரு மாதிரி டோட்டலாக தொடச்செறிஞ்ச மாதிரி கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி அவங்கள சொல்லவே இல்லை. இந்தியா பட்ஜெட்டுன்னு பேர், இந்தியாக்குள்ளே தமிழ்நாடும் கேரளாவும் இல்லையாங்கிற கேள்விகளை தமிழ்நாட்டு மக்கள் கேட்டு வராங்க. இந்த நிலையில் இதை அரசியல் கோபமாக வெளிப்படுத்தி வருகின்ற இந்த நிலையில் ஒரு மீம்ஸாக போட்டு இந்த பசங்க போட்டு கலாய்ச்சி எடுக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களை எந்த அளவுக்கு கலாய்ச்சி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு கலாய்ச்சி எடுக்கிறாங்க. விவேக்கோடைய ஜோக், குஷி படத்தில் விவேக் வந்த ஜோக்கை போட்டு அதை கலாய்க்கிறாங்க. அந்த சீனை நீங்கள் பாருங்க, அதை எந்த அளவுக்கு கரெக்டாக லிங்க் பண்ணி இந்த நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டோட லிங்க் பண்ணி போடுறாங்க. அது எந்த அளவுக்கு அப்படியே 100 விழுக்காடு இந்த காலகட்டத்துக்கு பொருந்தது. மறைந்த நடிகர் விவேக்கினுடைய அந்த காமெடி இது இந்த காலகட்டத்துக்கு கரெக்டாக பொருந்தது. அந்த சீனை மட்டும் நீங்கள் பாருங்க.
ஆடி நந்து அக்கா எப்படி இருக்கா?
மாஸ்டர்.
5 வருஷமா அவ கூட பழக்காத பழக்கமா?
Okay master.
ஆ அக ஜம்மா ஏ ஜும்மா.
Master. ஆஹா.
ஆஹா, ஜாக்கி சான் சிஸ்டர் போல இருக்கு. அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஏ நீயா? ஸ்டாப், கைய கொடு, கிளம்பு. வா. ஸ்டாப், கைய கொடு, காணாம போயிரு.
பார்த்தீங்களா, விவேக் வந்து இந்த குஷி படத்தில் பசங்களை எல்லாம் ஹாய் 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 அப்படின்ட்டு பொண்ணுங்களை மட்டும் ஆற தழுவி கட்டி பிடிச்சி கொஞ்சம் வலிவார். பொண்ணுங்கள்ட்ட மட்டும் தொட்டு பேசுறது, கட்டி பிடிக்கிறது, அவங்களுக்கு நிறைய பாசத்தை பொழிவது, அந்த மாதிரி பசங்களுடைய சைக்காலஜியை வந்து கிண்டல் அடிக்கிற மாதிரியான ஜோக் அது. பையன் வரும்போது விரட்டி விடுறது. அதில் பொண்ணுங்க, விவேக்குக்கு பிடிச்ச பொண்ணுங்கிற மாதிரி ஆந்திராவையும் பீகாரையும் கட்டி பிடிச்சி தழுவுற மாதிரி, தமிழ்நாடு கேரளா இதெல்லாம் வந்தா சி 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 போ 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 போடா போடா ஹாய் ஹாய் அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி சொல்கிறப்ப, இது ரொம்ப சின்ன பசங்களுக்கு கூட இந்த பட்ஜெட்டுங்கிறது தமிழ்நாட்டை புறக்கணித்திருக்கிறது, இந்த பட்ஜெட்டுங்கிறது ஒரு ஓரவஞ்சனையான பட்ஜெட், ஒரு பக்க சார்பான பட்ஜெட், இது இந்தியர்களுக்கான பட்ஜெட் இல்லை, மோடி ஆட்சியை தக்க வைப்பதற்கான ஒரு பட்ஜெட், அவங்களுக்கு தேவையான மாநிலங்களுக்கு மட்டும். அதாவது அது கூட அந்த மாநிலங்களுக்கு நன்மை செய்யணுங்கிற நோக்கம் கிடையாது. இவங்க நாற்காலியில் எந்த சீட்டும் உடஞ்சிடக்கூடாங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்கிறாங்க. இது பச்சையான ஒரு துரோகம், இந்தியர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகங்கிற அரசியலை இது உணர்த்துது. நீங்கள் உட்கார்ந்து பொருளாதார ரீதியாக மாநில வாரியாக அரசியல் வகுப்படுத்தா இந்த 15 18 வயதில் உள்ள இந்த குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கு புரியாது. ஆனால் இந்த விவேக் ஜோக்கை போட்டு பார்த்தியா, ஆந்திரா வரும்போது அந்த எப்படி கட்டி பிடிக்கிறான், பீகார் வரும்போது கட்டி பிடிக்கிறான், தமிழ்நாடு வரும்போது விரட்டி விடுறான், விவேக் பண்ணியிருப்பான்ல, அதை தாண்டா அங்கே நடந்தது, இதாண்டா நேற்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாசித்தது அப்படிங்கிறப்ப அவனுக்கு புரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சினிமாவை ஆக்கப்பூர்வமான ஆயுதமாக பயன்படுத்துவதை நான் என்றுமே வரவேற்றிருக்கேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சினிமா நமது கையில் கிடைத்த மற்றும் ஒரு ஆயுதம். எப்படி அரசியல் ஒரு ஆயுதமோ, புத்தகம் ஒரு ஆயுதமோ, அரசியல் ஒரு ஆயுதமோ, போராட்டம் ஒரு ஆயுதமோ, அது போன்று தான் கேமராவும் ஒரு ஆயுதம். ஸோ சினிமா துறையில் இருப்பவர்கள், சினிமா ஊடகம் நடத்துபவர்கள், நம்மை போன்று சினிமாவை விமர்சனம் செய்பவர்கள், சினிமாவை பார்ப்பவர்கள் எல்லோருக்குமே அரசியல் உணர்வு வேண்டும். அதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இது காலங்காலமாக சினிமாவில் இருந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை. காதலா காதலான்னு ஒரு படம், அதில் அப்போ அந்த வளர்ப்பு மகன் திருமணம், அந்த படம் 96 97ன்னு நினைக்கிறேன், 98 அந்த அந்த காலகட்டம் தான். அந்த ஜெயலலிதாவுடைய வளர்ப்பு மகன் சசிகலா வளர்ப்பு மகன் திருமணம் கடுமையாக விமர்சிக்கப்பட்ட காலகட்டம். அப்போ வந்து ஒரு கனவு காண்ற மாதிரி சீனு. ஸோ வந்து கார்லேருந்து கண்ணாடி இறங்கி பார்ப்பாப்புல, பிச்சைக்காரி வந்து நல்ல நகையெல்லாம் போட்டுட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி, ரொம்ப ரொம்ப ஒரு குழந்தைய வச்சுட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காப்பாங்க. நீ யாருமாங்க உடனே ரம்பா நான் பிச்சைக்காரிங்க பிச்சை போடுங்கன்னு சொல்லுவா ரம்பா. உடனே சோ பார்க்க வளர்ப்பு மகள் மாதிரி இருக்க உன்னை பிச்சைக்காரின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிப்பார். ஏன்னா அந்த வளர்ப்பு மகள் திருமணம் அப்போ நல்லா டயலாக் பெரிய ஃபேமஸ். அதே படத்திலே கமலஹாசன் சொல்லுவார், என்னங்க என்னை எல்லாரும் வேலைக்காரின்னு சொல்கிறாங்கன்னு சௌந்தர்யா சொல்லுவாங்க. நீ கலைஞரோட பராசக்தி அண்ணாவோட வேலைக்காரி இல்லைன்னு நான் எப்படி புரிய வைப்பேங்க வாப்ப. ஸோ ஒரு சின்ன ஜோக்கில் கூட நிகழ்கால அரசியல், நடப்பு அரசியல் இதையெல்லாம் அப்படி இணைந்து பேசக்கூடிய தன்மைங்கிறது நிறைய இருந்திருக்கு.
அடாடாடாடா. என்ன வறுமை, என்ன வறுமை! நகையும் நட்டும் பார்த்தா என் உடன்பிறவா சகோதரி மாதிரி இருக்க.
வேற ஒன்றும் இல்லைங்க, இந்தியன் படம் சங்கர், அந்த படத்தில் கவுண்டமணி அடித்த காமெடி தெரியுமில, லஞ்சம் வாங்குறவங்களெல்லாம் இந்தியன் தாத்தா கொலை பண்ண போறாருங்கிறப்ப அப்படியே எல்லா ஆஃபீஸர்ஸும் பயப்படுவாங்க. அப்போ கவுண்டமணி நம்ம ஒரு டைலாக் விடுவார், என்னடா மம்மியை பார்த்த மினிஸ்டர் மாதிரி பம்முற அப்படிங்குவாப்புல. ஏன்னா அப்போ அந்த காலத்தில் ஜெயலலிதா வந்து அமைச்சர்களை எப்படி நடத்துனாங்கிறது ஒரு விமர்சனம் ஆயிடுச்சு. அப்போ அந்த ஜெயலலிதா ஆட்சி போய் திமுக ஆட்சி வந்திருந்தது. அப்போ ஜெயலலிதாவுடைய ஆட்சியை எல்லாரும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கவுண்டமணி அடித்த டைலாக், என்னடி அப்படியே மம்மியை பார்த்த மினிஸ்டர் மாதிரி பம்முற, ஜெயலலிதா பார்த்தா மினிஸ்டர் எந்த அளவுக்கு பம்முவாங்கிறத கவுண்டமணி வந்து கிண்டல் அடிச்சிருப்பார். இப்படி நிறைய நம்ம யோசிச்சா நிறைய வரும். தாய்மாமன்ல அப்போ தாமரக்கனி இந்த வீரபாண்டி ஆறுமுகம் ஃபைட்டு, இது மோதிரம்லாம் குத்தி சட்டசபையிலே அடித்தடி மாதிரி ஆயிடுச்சு. அப்போ கவுண்டமணி சொல்லுவாப்புல சத்யராஜை பார்த்து, எப்பா உனக்கு தான் படிப்பு வரலையில, இந்த அரசியல்வாதி யாரதுக்கு எந்த கர்மமும் தேவையில்லை, படிப்பு தேவையில்லை, அறிவு தேவையில்லை, எந்த இளவும் தேவையில்லை, ஆள் உன்னை மாதிரி வாட்ட சாட்டமாக அடியாள் மாதிரி இருக்கானா அவன் தான் இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஆள் வச்சு எடுக்கிறாங்க, நீ பேசாம போயிருப்பாங்க. தேட்டரில் விசில் பறக்கும். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் சட்டசபையில் அடித்தடி நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும். அந்த நேரத்தில் சத்யராஜை பார்த்து நீ அடியாள் மாதிரி இருக்க, நீ சட்டசபைக்கு போடா, நீ தாண்டா அரசியலுக்கு சரின்னு கவுண்டமணி டைலாக் பேசுவாப்புல. அப்போ அல்வாவாசு ஓடி வருவாப்புல. ஓடி வந்து அண்ணே அண்ணே நான் போக மாட்டேன் நானே அப்படின்னு சப்புன்னு அடிப்பாப்புல. டேய் நீ எல்லாம் அந்த ரோஜா கண்ணிட்ட அடி வாங்கியே செத்துருவாடா அப்படிங்குவாப்புல கவுண்டமணி. யார் ரோஜா கனி? தாமரை கனியை தான் ரோஜா கனின்னு மாற்றி பேசுவார். இதை சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகளே ரசிப்பாங்க. நம்மளை விமர்சித்தாலும் கவுண்டமணி பேசுனதை ரசிப்பாங்க. ஏன்னா சினிமாங்கிறது அரசியலை விமர்சிக்கணும், சமூகத்தை விமர்சிக்கணும், கிண்டல் அடிக்கணும். அப்படி இருந்தால் தான் சினிமா நம்ம உயிரோட்டமாக நம்மளோட தொடர்புடையதாக இருக்கும். நம்மளுடைய ஊர், பேர், இங்கே இருக்கிற பிரச்சனைகள் எதுலேருந்து அந்நியமாக அந்த மணிரத்ன படங்கள்லாம் எடுக்கிற மாதிரி சங்கர் படங்கள்லாம் வந்து தான் அந்த நேட்டிவிட்டியை கெடுத்து விட்டுருச்சு. ஒரு ரசிகனுக்கும் சினிமாவுக்கும் உள்ள நெருக்கத்தை குறைச்சிருச்சு. ஒரு பிரம்மாண்டம், வாய் பிளந்து பார்க்கணும், இந்த ஷூட்டு அந்த ஷூட்டு, வெளிநாடுங்கிற மாதிரி கொண்டு போய் ஒரு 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 ரசிகனுக்கும் ஒரு கலைஞனுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தை குறைத்து இடைவெளியை அதிகரித்து நீ எங்களை பார்த்து வாய் பிளந்து நில்லு, பிரம்மாண்டத்தை பார்த்து பிரமித்து நில்லுங்கிற மாதிரியான ஒரு பார்வை கொண்டு வந்துருச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் படங்கள் எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் சட்டைங்கிறது அசால்ட்டாக இருக்கும். ஸோ முழுக்க திராவிட எதிர்ப்பு மனநிலை உடையவர், அவர் பயங்கரமாக திமுக விமர்சிப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா அதிசய பிறவி படத்தில் ரஜினி வந்து வருவாப்புல. அப்போ ஒரு டைலாக் விடுவாப்புல, 14 வருஷம் ஆச்சுன்னா 14 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஆட்சிக்கு வரவில்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாப்புல. என்ன சொல்றீங்க? இல்லை நான் வனவாசத்தை சொல்கிறேன் அப்படிங்குவாப்புல. ஸோ அதாவது 75 எமர்ஜென்சியில் கலைஞர் போய் திருப்பி 89ல் வந்திருக்காரு அப்படிங்கிறத நாசுகா வந்து சொல்லுவாப்புல. ஸோ ரஜினிட்ட அதிசய பிறவி படத்தில் செத்து பொழைச்சி வருவாப்புல ரஜினி. அப்போ இந்த டைலாக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. அப்போது இந்த படம் மனிதன் ஏதோ ஒரு படத்தில் வந்து சொல்லுவார், ஸோ எவ்வளோ தருவீங்க, எடைக்கு எடை ஏதாவது தந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்குவாப்புல. அது வந்து பெரியாரை விமர்சிக்கிறது. பெரியாரை உட்கார வைத்து தொண்டர்கள் அந்த எடைக்கு எடை தந்து அதை கட்சிக்கு நிதியாக எடுத்துக்குவாங்க. இப்படி தனக்கு திராவிட இயக்கத்தை பிடிக்காதனால அந்த விமர்சனங்களை சோ வந்து அதிகமாக வைப்பார். முகமது பின் துக்ளக்குங்கிறதே முழுக்க கலைஞர் ஆட்சிக்கு வந்ததை விமர்சித்து வந்த படம். 71ல் கலைஞரை விமர்சித்து தான் அந்த படமே வந்திருக்கும், முகமது பின் துக்ளக் அப்படிங்கிற படம். இப்படி நிறைய சொல்லலாம். இப்போ பராசக்தின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பேசின பொலிட்டிக்கல் வசனங்கள். மந்திரி குமாரியில் வந்து ராஜகுரு வந்து ஏதோ ஜோசியம் சொல்கிறாருன்னொன்னே அவருக்கு என்ன வயிற்று பிழைப்பிற்காக ஏதாவது சொல்லி கொண்டிருப்பார். அது அந்த ராஜகுரு என்கின்ற பேரில் கலைஞர் யாரை சொல்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ராஜகுருக்கள் எப்படி இருந்தாங்க, அந்த ஜோசியக்காரர்கள் எப்படி இருந்தாங்க, ஆட்சியாளர்கள் எப்படி சாவி கொடுத்து பண்ணாங்கிறத அவங்க வயிற்று பிழைப்புக்காக ஏதாவது பேசி கொண்டிருக்கிறாருன்னு எம்ஜிஆர் வசனம் பேசுகிற மாதிரி டயலாக் வச்சிருப்பாங்க. இப்படி தங்களுடைய கொள்கைகளை திரைப்படங்களில் நகைச்சுவையாக பலர் வந்து வச்சிருக்காங்க. அது கலைஞரும் அந்த மாதிரி வச்சிருக்காரு. எம்ஆர் ராதா அந்த மாதிரி நிறைய டயலாக் வச்சிருப்பாரு. அவர் சொல்லப்போனால் மூட நம்பிக்கைகளே எதிர்ப்பார். எப்பா நீ புதன்கிழமை இங்கே வந்துருப்பா கல்யாணங்கிறாங்க. ஏன் அன்னைக்கு ராகு கேது கரெக்டாக வராங்களாம். உடனே எம்ஆர் ராதா கிண்டல் அடிப்பார், இந்த ராகு கேதுவை கொஞ்சம் தள்ளி வர சொல்லு, அன்னைக்கு எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அந்த ராகுட்ட நான் சொன்னேன்னு ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படிங்குவார். அந்த ஜோசியத்தை வந்து எவ்வளோ அழகாக உடச்சி போடுவார் பாருங்க. இந்த மாதிரி சினிமாங்கிறதே அரசியலையும் சமூகத்தையும் கிண்டல் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்கு. சொல்லிக்கிட்டே போகலாம். அமைதிப்படை படத்தில் சத்யராஜ் மணிவண்ணனுக்கும் ஒரு வசனம் வரும். ஏண்டா மணியா, கடவுளே இல்லைன்னு சொல்கிறவன் இதுவரையும் எந்த கோவிலும் இடிச்சதில்லை, ஆனால் கடவுளே இருக்குன்னு சொல்கிறவன் தான் என் கோயில் இடிக்கிறான் அப்படிங்குவார் அமைதிப்படையில். இப்படி ஒரு டைலாக் வரும். இந்த சாதிங்கிறத யார் கண்டுபிடிச்சா, இந்த மாதிரி டைலாக்கெல்லாம் ரொம்ப பிளான் பண்ணி மக்கள்கிட்ட இந்த வசனத்தை கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் நடப்பு அரசியலை அப்படியே தோலுரித்து காட்டக்கூடிய வசனங்கள். சினிமாக்கள் இப்படி தான் இருந்துச்சு. இந்த சத்யராஜ் மணிவண்ணன் காலகட்டம் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வெளிப்படையாக எம்ஜிஆர் அரசை கிண்டல் பண்ணி வந்தது, கலைஞர் அரசை விமர்சனம் பண்ணி, ஜெயலலிதாவுடைய அந்த ஆடம்பர திருமணம், இதெல்லாம் கிண்டல் பண்ணி நிறைய வசனங்கள் வந்திருக்கு. இப்போலாம் இந்த மாதிரி யாரும் பயப்பில்லை. ஆனால் இப்போது அந்த இடத்தை சமூக வலைதளங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றன, மீம்ஸுகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றன. எனக்கு இந்த கலாச்சாரத்தையே கொஞ்சம் எல்லை மீறி கண்ணியம் குறைவாக போகிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் பேச வேண்டிய அரசியலை நையாண்டியா இளைஞர்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டிய கடமை இருக்குன்னு பார்க்குறேன். அந்த விதத்தில் இன்னைக்கு இந்த பட்ஜெட்டை வந்து அழகாக விமர்சனம் பண்ணி மறைந்த நடிகர் விவேக் பாணியில் அந்த ஜோக்கை குஷி படத்தை எடுத்து போட்டதுங்கிறது எனக்கு இது ஒரு நல்ல பிரச்சார கருவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இதை நான் இது பண்ணுறேன். ஏற்கனவே இந்த பட்ஜெட் எஸ் எஸ் சந்திரன் கூட நிறைய அரசியல் கிண்டல் அடிச்சிருப்பாரு. கோவை சரளா ஒரு இவர்கிட்ட வந்து துண்டை வாங்கிடுவாங்க. அப்போ வந்து கலைஞர் பட்ஜெட்டை ஜெயலலிதா பிடுங்கினப்ப, ஐயோ குடும்ப தலைவி வந்து இங்கே தப்பாக நடந்துக்கிறாங்க, பட்ஜெட்டை பிடுங்கிட்டாங்க. ஏன்னா அப்போ எஸ் எஸ் சந்திரன் திமுக இருந்தார். அப்புறம் பூந்தோட்ட காவல்காரன்லேயே அப்படிதான், ஐயோ இலை பிஞ்சிருச்சு இலை பிஞ்சிருச்சுங்குவாப்புல எஸ் எஸ் சந்திரன் பூந்தோட்ட காவல்காரன்ல. அப்புறம் ஒரு பொண்ணு போய் சீட்டில் உட்காரும், இந்த அம்மா சீட்டில் உட்காந்துருச்சு, கொஞ்ச நேரம் தான் எந்திரிச்சிரும், யாரை ஜானகியை கிண்டல் பண்ணுற மாதிரி. இந்த மாதிரி டயலாக்லாம் நிறையா வந்துச்சு 80களில் 90கள்லாம் நிறையா வந்தது. இப்போ இந்த மாதிரியான ஏ பொலிட்டிக்கல், ஏன்னா டேரக்டரே அரசியல் உணர்வு இல்லாமல் இருக்காங்கல்ல, லோகேஷ் கனகராஜ், நெல்சன்லாம். இந்த இப்போ நான் பேசின அரசியல்லாம் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? இயக்குநர்களுக்கு அந்த அரசியல் உணர்வு இருந்தது, மணிவண்ணனுக்கு இருந்தது, சத்யராஜுக்கு இருந்தது. அதனால அவங்க அந்த அரசியல் கிண்டல் நையாண்டியை பண்ணாங்க. இன்னைக்கு இப்போ படம் எடுக்கிற இளைஞர்கள் இயக்குநர்களுக்கே அந்த உணர்வு இல்லை. ஏ பொலிட்டிக்கலாக தானே படம் எடுக்கிறாங்க. எனக்கு சமூக நீதினா என்னன்னே தெரியாதுன்னு தானே லோகேஷ் கனகராஜ், நெல்சன் போன்றவங்க சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறவங்க என்னத்தை படம் எடுப்பாங்க? ஏதாவது ஒரு பிரம்மாண்டம், ஒரு பொய்யான கற்பிதமான ஒரு பொய்ய பயங்கரவாதம், தீவிரவாதம், கஞ்சா. ஏன்னா இப்படி பண்ணாதான் அவங்களுக்கு கதை ஓட்ட முடியும். ஸோ அப்படி ஒரு சூழலில் இருக்கிறதுனால இந்த அரசியல் படுத்துகிற வேலையை இந்த மீம்ஸ் மாதிரியான கண்டென்ட்டுகள் எடுத்துக்கொண்டிருப்பதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு சினிமாலையும் அரசியலை தேடுங்க, ஒவ்வொரு அரசியல் கிண்டலையும் சினிமாலையும் மீம்ஸ்லையும் வெளிப்படுத்துங்க. இதுவும் ஒரு விதமான ஆக்கப்பூர்வமான அரசியலே. இது போன்ற சினிமா தொடர்பான நிறைய தரவுகள், தகவல்கள், செய்திகள், நேர்காணல்கள், கருத்தாழமிக்க உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.